பரோட்டானா எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது சால்னா தான். வெஜ் நான்வெஜ்னு நிறையா சாப்பிட்ருந்துருப்போம். வெஜ்ஜிலே இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பீட்ரூட் வச்சு சால்னா பண்ணலாமா? ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. பரோட்டாக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹோல் ஸ்பைசஸ் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசல்லாம் போனோன்னே ஒரு தக்காளி, கூடவே உப்பு, கையளவு புதினா இலை போட்டு கொலையை வதங்கினோன்னே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், முக்கால் டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் ஃபுல்லாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க பீட்ரூட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, அஞ்சாறு முந்திரி பருப்பு, முக்கால் டீஸ்பூன் சோம்பு போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் ப்ரெஷர் குக் பண்ணி கருவேப்பிலை தூவி சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோவை சேவ் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.